Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு பதினைந்தாம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery. Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. டோட்முண்ட் நகரத்தில் ஒருவர் போலீசாரால் சுடப்பட்டது தொடர்பான வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மோ டோட்முண்ட் நகரத்தில் வைத்து செனகல் நாட்டைச் சேர்ந்த ஒரு அகதி இளைஞன் போலீசாரால் குட்டு சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதே வேளையில் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துக்கு காரணமாக இருந்த ஐந்து போலீசார் மீது டோட்முண்ட் அரசமைப்பு சட்டத்தினர் வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணை முடிவில் டோட்முண்ட் மாவட்ட நீதிமன்றமானது இந்த ஐந்து குற்றஞ்சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரிகளும் குற்றவாளிகள் அல்ல என்று தீர்ப்பு வழங்கியிருக்கின்றது. இதே வேளையில் அரசமைப்பு சட்டத்தினர் இந்த போலீசாருக்கு பொறுப்பான அதிகாரிக்கு ஒன்பது மாத சிறை தண்டனையை விதித்து அது நன்னடத்தை பிணையில் விட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் இந்த வழக்கு விசாரித்த நீதிமன்றமானது இந்த போலீசார் தற்பாதுகாப்பு நடவடிக்கையின் காரணமாகவே இவ்வாறு இந்த செனகல் நாட்டைச் சேர்ந்த அகதி இளைஞர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாகவும், அதாவது போலீசார் கட்டு இந்த இளைஞனை தமது கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்த பொழுது இளைஞனானவன் போலீசார் மீது கத்திக்குத்து தாக்கல் சம்பவத்தை மேற்கொள்வதற்கு முயற்சி செய்த காரணத்தினால் தம்மை பாதுகாப்பதற்காக துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ள வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்பட்டதாகவும் நீதிமன்றம் கருதுவதாக தனது தீர்ப்பில் தெரிவித்திருக்கின்றது.
Germany நாட்டில் உள்ள அமெரிக்க விமானத்தளம் வேவு பார்க்கப்படுகின்றது.
அமெரிக்காவின் விமானத்தளமானது ஜெர்மன் நாட்டில் ராம்ஸ்டைன் என்ற பிரதேசத்தில் இருக்கின்றது. அதாவது ராம்ஸ்டைன் அமல் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இந்த விமானத்தளத்தை ஆளில்லா விமானங்கள் கொண்டு சில நாசகர சக்திகள் வேப்பமிட்டதாக சில செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் தற்பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக ரைன்லாண்ட் France மாநில குற்றத்தடுப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிய வந்திருக்கிறது. அண்மை காலங்களாக ஜெர்மனியில் இவ்வாறான இராணுவ தளங்கள் மீது வேவு வைப்பது மற்றும் அசகார செயல்களில் ஈடுபடுவது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகள் அதிகரித்துள்ளதாக சில பத்திரிகை செய்திகள் தெரிவிக்கின்றன.
பெர்லின் நகரத்தில் ஐம்பத்தெட்டு யூரோவுக்கு பிரயாண அட்டை விற்பனை செய்யப்படவுள்ளது.
பேர்லின் மாநில பாராளுமன்றமானது பேர்லின் பிரதேசத்தில் அந்த பிரதேசத்துக்கான பிரயாண அட்டையை இருபத்தொன்பது யூரோவாக இருந்த பிரயாண அட்டையை பிரயாண அட்டைக்கு அபுணம் அபுணம் என்று சொல்லப்படுகின்ற வாடிக்கையாளராக சேர்ந்தவர்கள் ஐம்பத்தி எட்டு யூரோ பிரயாண அட்டையாக மாற்ற முடியும் என்றும் தெரிவித்திருக்கின்றது. அதாவது இருபத்தொன்பது யூரோ பிரயாண அட்டைக்கும் ஐம்பத்தி எட்டு வருகின்ற வருடம் ஐம்பத்தி எட்டு யூரோ உயரவுள்ள இந்த பிரயாண அட்டைக்கும் இடைப்பட்ட பணத்தை மாநில அரசாங்கம் தான் பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. அதாவது இந்த பிரயா இருபத்தொன்பது யூரோ பிரயாண அட்டையினுடைய அதி குறைந்த கால கால எல்லைக்கான ஒப்பந்தத்தின் பிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் குறிப்பிட்ட காலங்களுக்கு இந்த பிரயாண அட்டையை அவர்கள் வேண்டியிருந்தால் அந்த குறிப்பிட்ட காலத்துக்குரிய மிகுதி செலவை மாநில அரசாங்கம் பொறுப்பேற்க உள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது. அதாவது கடந்த ஜூலை மாதத்திலிருந்து இந்த இருபத்தொன்பது பிரயாண அட்டையானது உள்ளூர் பிரயாணங்களை மேற்கொள்வதற்கு வசதி ஏற்படும் வகையில் அமலுக்கு வந்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இந்த இருப இருபத்தொன்பது பிரயாண அட்டையானது டொஷ்லாண்ட் டிக்கெட்டாக மாறவுள்ள நிலையில் இந்த ஐம்பத்தெட்டு யூரோக்கும் இருபத்தி ஒன்பது யூரோக்கும் இடைப்பட்ட இந்த மிகுதி பணத்தை மாநில அரசாங்கம் தான் பொறுப்பேற்க உள்ளதாக தெரிவித்திருக்கின்றது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கையருக்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். Germany நாட்டில் பொதுத் தேர்தல் நடைபெற இருக்கிறது. புதிய விடயங்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஜெர்மனியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொது தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அதாவது இருபத்தி மூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜெர்மன் பாராளுமன்ற பாராளுமன்றத்திற்கான பொது தேர்தல் நடைபெறவுள்ள வேளையில் ஜெர்மனியின் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு சிஎஸ்டி கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அகதிகள் விடயத்தில் கடுமையான நடவடிக்கை ஒன்றை எடுக்கப் போவதாக கூறியிருக்கின்றது. அதாவது ஜெர்மன் நாட்டில் வருக்குள் வருகின்ற அகதிகளுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்றும், இதே வேளையில் மனிதாபிமான அடிப்படையில் அதாவது ஷுட்ஸ் சொல்லப்படுகின்ற எவர் ஒருவர் மனிதாபிமான அடிப்படையில் அகதியாக அங்கீகரிக்கப்பட்டாரோ அவர்களுக்கு கிடைக்கின்ற விசா வசதிகளையும் ரத்து செய்ய போவதாக கூறியிருக்கின்றது. இதே வேளையில் ஐரோப்பிய டப்ளின் ஒப்பந்த நாடுகளின் ஊடாக ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்றவர்களை எல்லையில் வைத்தே தாம் திருப்பி அனுப்பப் போவதாகவும் கூறியிருக்கின்றது. இதே வேளையில் மனிதாபிமான அடிப்படையில் வழங்குகின்ற விசாவை ஜெர்மன் அரசாங்கமானது த தன்னிச்சையாக நிப்பாட்ட முடியாது என்றும், இதன் காரணத்தினால் ஐரோப்பிய ஒன்றியத்தினூடாக புதிய நடவடிக்கை ஒன்றை தான் ஏற்ப எடுக்கப் போவதாக பிரதான எதிர்க்கட்சியானது தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறியிருக்கின்றது. இதே வேளையில் அகதி விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட ஒருவர் அதற்கு சமூக உதவி பணத்தை வழங்கா வழங்காது அவர்களுக்கு வேறு விதமான சில உதவிகளை மட்டும் செய்வதற்கு தயாராக உள்ளதாகவும் தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க சிரிய அகதிகள் விடயமானது ஜெர்மன் நாட்டில் சூடுபிடித்திருக்கின்றது. இந்த விடயத்தில் ஜெர்மனியின் அதிபர் ஓலாப் ஷோல்ஸ் அவர்கள் இந்த சமுதாயத்தில் ஒன்றிணைந்த சிரிய நாட்டு அகதிகள் தொடர்ந்தும் இந்த நாட்டிலே இருக்க முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக ஜெர்மன் நாட்டில் ஐந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறிய நாட்டைச் சேர்ந்த வைத்தியர்கள் கடமையாற்றுவதாகவும் இதனால் இவர்கள் இழந்தால் இந்த வைத்திய சேவைக்கு பாரிய இழப்பு ஒன்று ஏற்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க சிரியாவிலிருந்து வந்த ஜெர்மன் நாட்டில் அகடைக்கலம் புகுந்த சிரிய நாட்டு அகதிகள் தன்னிச்சையான முறையில் சிரிய நாட்டுக்கு போவதற்கு தற்பொழுது முயற்சி செய்வதாக தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக ஹம்போர்க்கில் இதுவரை பலர் தாம் தமது சொந்த விருப்பத்தின் பொருள் நாட்டுக்கு போவதா போவதாக கூறியதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் டென்மார்க் அரசாங்கமானது சிரிய நாட்டு ஒருவர் தன்னிச்சையாக சிரிய நாட்டுக்கு போன அவருக்கு ஒரு குடும்பத்துக்கு இருபத்தி ஏழாயிரம் யூரோக்களை வழங்குவதற்கு தயாராக உள்ளதாக அறிவித்ததாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் தனிநபர்களுக்கு ஐயாயிரம் யூரோ வழங்குவதற்கு ஜெர்மன் அரசாங்கம் முன்வந்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் புதிய சட்டம் இயற்றப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் ஜெர்மன் பாராளுமன்றத்தில் கூட்டு கட்சிகளுடன் ஆதரவில் புது சட்டம் ஒன்று இயற்றப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குழந்தை பிள்ளைகளுக்கு வழங்கப்படுகின்ற கிண்டகல் என்று சொல்லப்படுகின்ற பணத்தில் உயர்வு ஒன்றை கொண்டு வருவதற்கு இந்த பாராளுமன்றத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வருகின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து கிண்டகல்ட் என்று சொல்லப்படுகின்ற பணத்தில் ஐந்து யூரோக்கள் உயர்வு ஏற்படும் என்றும் மொத்தமாக வருடத்தில் அறுபது யூரோக்கள் வழங்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இது இவ்வாறு இருக்க குருன் ஃப்ரை பெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற புதிய சட்டம் ஒன்றும் அமுலுக்கு வர இருக்கின்றது. அதாவது வருமான வரி செலுத்துகின்ற வேளையில் தனிநபர் ஒருவர் சில பன்னிரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு யூரோக்கள் வரையும் குருன் ஃப்ரை பெட்ராக் என்று சொல்லப்படுகின்ற வருமான வரி இல்லாத பணமாக அது கணிக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த புதிய சட்டத்திற்கு ஆதரவாக முன்பு கூட்டுக்கட்சியில் அங்கம் வைத்த எஃப்டிபி என்று சொல்லப்படுகின்ற கட்சியும் ஆதரவாக வாக்களித்ததாக தெரிய வந்திருக்கின்றது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
அண்மையில் சிரியாவில் கிளர்ச்சிக்கார குழுக்கள் சிரியாவினுடைய முன்னாள் அதிபர் அசாத் அவர்களை பதவியிலிருந்து தூக்கி எறிந்திருந்தது. இதே வேளையில் தற்பொழுது ஹெச்டிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பினுடைய தலைவரான அல்ஷாரா அல்ஷாரா என்பவர் ஒரு அரபிய தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வழங்கிய செய்தியில் இஸ்ரேல் நாடானது த சிரியா மீது நடத்துகின்ற தாக்குதலானது தற்பொழுது சிவப்பு கோட்டை கடந்த ஒரு செயற்பாடாக கருதுவதாக தான் கூறியிருக்கின்றார். இதே வேளையில் ஈரானுடைய படையினர் சிரிய நாட்டில் இருக்க மாட்டார்கள் என்றும் ஈரானுடைய ப ஈரானுடைய நடவடிக்கையானது மத்திய கிழக்கு பிரதேசத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் சிரியாவில் ஜனநாயக ப பண்புகள் பேணப்படும் என்றும் சிறுபான்மை இனங்களுடைய நடவடிக்கைகளுக்கு இந்த புதிய அரசாங்கமானது ஆதரவு வழங்கும் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதே வேளையில் இஸ்ரேலுடன் தான் சமூகமான உறவு ஒன்றை ஏற்படுத்துவதற்கு முனைவதாகவும் அவர் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றார்.
இன்றைய தினம் வவுனியாவில் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அதாவது தனியார் விடு விருந்தினர் விடுதி ஒன்றில் இந்த கூட்டம் நடைபெற்றதாகவும் இதே வேளையில் இந்த கூட்டத்தின் பொழுது சில அமளி துமளிகள் ஏற்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இந்த கூட்டத்திற்கு தமிழ் அரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்கள் நிச்சயமாக பங்கு கொள்ள வேண்டும் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் அவர்கள் கோரியதாகவும் இதனை இதே வேளையில் இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வரும் வரையும் இந்த கூட்டத்தில் நடத்துவதற்கு காலதாமதத்தை ஏற்படுத்த வேண்டிய அவசியமில்லை என்று மட்டக்களப்பு பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா அவர்கள் பின்னர் பத்து ஐம்பத்தி ஐந்து போல் இந்த விருந்தினர் விடுதிக்கு வந்ததாகவும் இதே வேளையில் இவரை தலைவர் ஆசனத்தில் இருக்க வேண்டாம் என்று சாணக்கியன் கூறியதாக தெரிவிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பின்னர் மாவை சேனாதிராசா அவர்கள் முன்வரிசையில் அமைந்த முன்வரிசையில் இருந்த கதிரைகளில் அமர்ந்ததாகவும் அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதன் பிற்பாடு இந்த தமிழரசு கட்சியுடைய முக்கிய மத்திய குழு கூட்டமானது நடைபெற்றதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதுன்னா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany நியோராவின் மெகா சேல் டென்மார்க் நகரங்களில் பண்டிகை காலத்திற்கு ஏற்ற புடவைகள் அனைத்தும் என்றுமே வாங்கி இருக்காத மலிவு விலைகளில் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. ஸ்டூவரில் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி, ஹெர்னிங்கில் டிசம்பர் பதினான்கு, பதினைந்தாம் தேதிகளில், ஒவன்ரோவில் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டு வாங்கினால் ஒன்று இலவசம். Buy two get one free. Neora Bollywood textiles and jewellery.